ஆவியாரின் பெயராலே நம் தந்தையாக இறைவனின் அன்பு, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியார் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வந்து வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாவலியாம் பார்ப்போற்றும் தூய பாத்திமா அன்னை வழியாக எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனை நினைவுபடுத்தி என்றும் நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது அன்னையின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினையும், புனித சூசையப்பர் தாங்கிய இந்த தேரினையும், புனித மிக்கேல் அதிதூதர் தாங்கிய இந்த தேரினையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இது பவனி வரும் இடமெங்கும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. இத்தேர் பவனியில் பக்தியோடு பங்கெடுக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நிறைவான பாதுகாப்பையும் ஆசிரியர் கொடுத்து அவருடைய எண்ணங்கள் ஏக்கங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவீராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே அன்பார்ந்தவர்களே, தேர்பணியில் பங்கெடுக்கின்ற அனைவருடைய கருத்துக்களுக்காகவும் மேலும் நமது ஊரில் இருக்கின்ற அனைத்து குடும்பங்களுடைய கருத்துக்களுக்காக நலனுக்காகவும் இந்த நேரத்தில் மன்றாடுவோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது
போல எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமை ரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. மரியே, இறைவனின் தாயே, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, எங்கள்
புனித மரியே, இறைவனின் தாயே,
ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல
இப்பொழுது எங்களுக்காக வேண்டிக் சொல்லுவோம். அதிதூதரான புனித மிக்கேலே, அதிதூதரான புனித மிக்கேலே, அதிதூதரான புனித மிக்கேலே, உழைப்பின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, உழைப்பின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, உழைப்பின் பாதுகாவலரான புனித சூசையப்பரே, பார்போற்றும் பாத்திமா அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பாதுகாவலரான பார்போற்றும் பாத்திமா அன்னையே, எங்கள் பாதுகாவலரான பார்போற்றும் பாத்திமா அன்னையே, இன்னும் கரங்கள் உயர்த்தி பாடுவோம்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வாழ்க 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 மரியே வாழ்க. சொல்லுங்க, வாழ்க மரியே. மரியே வாழ்க சொல்லும் பொழுது சொல்லுங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் ஈசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மூதாதை தாயாசை முற்பதமற்றாய் ஆதியில்லாதோனை மாதானி பெற்றாய். ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா. மூதாதை தாயாசை முற்பதமற்றாய் ஆதியில்லாதோனை மாதானி பெற்றாய். ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேறு பெற்றாயே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. அருள் நிறைந்த மாதாவே ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள்ளே பேறு பெற்றாயே. வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
அனைவரும் முழந்தாளிடுவோம். நித்திய ஸ்துதி.
பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம்.
புகழை
பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய். கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். அன்பு எனும் ஆமுதத்தினை நான் அருந்திட எனக்களிப்பாய். உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய். என்னை என்றும் அணைத்திருப்பாய். உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.
அன்பார்ந்தவர்களே, ஒரே ஒரு நிமிடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் உற்று நோக்குவோம். உயிருள்ள தெய்வமாக, உண்மை தெய்வமாக நம் மத்தியில் வீற்றிருக்கின்ற தெய்வத்திடம் இந்த பெருவிழா நாட்கள் பல்வேறு தேவைகளோடு அன்னை நோக்கி வந்திருப்போம். இந்த நேரத்தில் இந்த திருவிழாவுடைய நிறைவாக முழுமையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய இறை பிரசன்னத்தின் வழியாக ஆசிரியை பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். எனவே இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வருகின்ற ஆண்டு முழுவதும் இந்த தெய்வம் தன்னுடைய இறை பிரசன்னத்தின் வழியாக நம்மை வழி நடத்த வேண்டும். இந்த தெய்வம் இறை பிரசன்னத்தின் வழியாக நம் குடும்பங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த தெய்வம் நமது குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் பலத்தையும் மான பலத்தையும் நிறைவாக தந்திட வேண்டும். நாம் செய்கின்ற தொழிலை பணியினை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு ஞானத்தை கல்வியினை மிக சிறப்பாக தந்திட வேண்டும் என்று தெய்வத்தை நோக்கி நாம் ஜெபிப்போம். இன்னும் குறிப்பாக எந்த நோய் நொடி அண்டாமல், எந்த ஒரு தீமையும் அண்டாமல், எந்த ஒரு விபத்தும் அண்டாமல் அவருடைய வல்லமைக்கு பாதுகாப்பில், வல்லமைக்கு இறை பிரசன்னத்தினுடைய பாதுகாப்பில் நம்மை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிப்போம்.
அனைவரும் கரங்கள் உயர்த்தி சொல்லுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க,
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மாண்புயர்கிதம்.
மாண்புயரே வருணனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்போம். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகள் அனைவரும் எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துயிர்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக.
தந்தையாக இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, இதோ அன்னையினுடைய 33வது இந்த பெருவிழாவை கடந்த 6 நாட்களாக மிக சிறப்பாக நாம் செய்திருக்கின்றோம், கொண்டாடி இருக்கின்றோம். எனவே இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நமக்காக என்றும் பரிந்துரைக்கும் நம்முடைய பாதுகாவலை பார்ப்போற்றும் புனித பாத்திமா அன்னைக்கு நன்றி செலுத்தி இந்த நாட்கள் முழுவதும் உழைத்த, ஜெபித்த, பொருளுதவி செய்த ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் ஜெபங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து அன்னையினுடைய வல்லமிக்க பராமரிப்பில், அவருடைய வல்லமிக்க பரிந்துரையில், இறை பிரசனத்தில் நாம் வாழ்வோம். அனைவரும் எழுந்து அன்னையினுடைய பாடலை பாடுவோம்.
அழகின் முழுமையே
தாயே, அழகையின் தலை மீது தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலன எமக்களித்தாயே. அழகின் முழுமையே தாயே, அழகையின் தலை மீது தாயே, உலகினில் ஒளியேற்றிடவே அமலன எமக்களித்தாயே. இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரணை போலே இருளே சூழ்ந்திடும் போதே உதய தாரணை போலே அருளே நிறைந்த மாமரியே அருள் வழி காட்டிடுவாயே. அழகின் முழுமையே தாயே அழகையின் தலை மீது தாயே உலகினில் ஒளியேற்றிடவே அமலனையே மக்களித்தாயே.
அன்பார்ந்தவர்களே, நாளை காலை 7:30 மணி அளவில் கொடியிறக்க திருப்பலியானது நடைபெறும். அனைவரும் பங்கெடுத்து இறைவன் ஆசிரி பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கின்றேன். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, புனித அந்தோணியாரே, புனித வனத்து சின்னப்பரே, புனித செபஸ்தியாரே, புனித அன்னை தெரசாவே, புனித அல்போன்ஸ் அம்மாவே,
ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ள. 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ள.
எங்கள் பாதுகாவலன் பார்போற்றும் புனித பாத்திமா அன்னையே, எங்கள் பங்கின் பாதுகாவலன் நங்கையின் ஆகிய புனித பெரிநாயகி மாதாவே, நாங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, எங்கள் காவலர் காவல் சமணர்களே, இயேசு மரி சூசை,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ள. எங்களுக்காக வேண்டிக் கொள்ள. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்களை ரட்சியும் சுவாமி.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
அன்பு மலரணும், உள்ளத்தில் அமைதி என்றும் இருக்கணும். வாழ்க்கையில் ஆயிரம் அன்பு மலரணும், உள்ளத்தில் அமைதி என்றும் இருக்கணும். நீதி நேர்மைகள் என்னிடம் விளங்கணும், உண்மை உணர்வுகள் ஓங்கிட வாழணும். உன் பாதம் போற்றணும், உன் பாதை நடக்கணும். உன் பாதம் போற்றணும், உன் பாதை நடக்கணும். உந்தன் பிள்ளையாய் நான் வாழ வேணும். நெஞ்சத்திலே என் நெஞ்சத்திலே நீ வரணும் எங்கள் தாயே. என் நெஞ்சத்திலே நீ வரணும் எங்கள் தாயே.